ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு LOW BP இருந்தால் இந்த மாதிரி ஒரு பாட்டில் ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கோங்க. வீட்டில் ரெகுலராக என்ன தண்ணி குடிக்கிறீங்களோ அந்த தண்ணியை ஒரு பாட்டில் ஃபுல்லாக, அதாவது 1 லிட்டர் இருக்கிறது, இது 1 லிட்டர் எடுத்துகிட்டு இதில் உப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா பெரிய சைஸு ஸ்பூனுங்க, அதனால் நான் அரை ஸ்பூன் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட நார்மலான சைஸு ஸ்பூன் இருக்கு இல்லைங்களா, அது இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் எடுங்க. இது கொஞ்சம் நார்மலை விட பெரிய சைஸுனால நான் வந்து அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதில் அரை ஸ்பூன் சர்க்கரை, உப்பு அரை ஸ்பூன், அதுக்கப்புறம் சர்க்கரை அரை ஸ்பூன், இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு அதே அளவுக்கு எலுமிச்சைப்பழ சாறு, இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சைப்பழ சாறு, இதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ண அப்புறமா இதை நம்ம வந்து குடிக்கலாம். வெயில் காலத்தில் வந்து ரொம்ப அதிகமாக நமக்கு உடம்புக்கு ரொம்ப தண்ணி அதிகமாக தேவைப்படும். ஆனால் நம்ம எவ்வளோ தான் குடித்தாலுமே தண்ணி பத்தாமலே இருக்கும். இந்த மாதிரி குடிக்கிறதுனால நமக்கு ஒரு குளுக்கோஸ் வந்து எப்படி வந்து பவர் கொடுக்குமோ அந்த மாதிரி இது இருக்கும். கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு 2-3 பாட்டில் வரைக்கும் நீங்கள் வந்து குடிச்சிடலாம் ஈஸியாக. தண்ணி குடிக்கிறதுக்கு பதில் இதையே வந்து குடித்து பழக்கம் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெயில் காலத்துலேயும் எந்த பிரச்சனையும் வராது. பொதுவாகவே உங்களுக்கு அடிக்கடி LOW BP வரும்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து குடிக்கலாம். அதிகமான வெயில் டைமுன்னு இல்லை, எல்லா டைம்லேயுமே உங்களுக்கு வந்து வீக்காக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா தினமும் வந்து ஒரு ஒரு பாட்டில் குடிக்கலாம். LOW BP ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் இதை இந்த மாதிரி செஞ்சுட்டு ஒரு 2-3 பாட்டில் போல் வச்சு குடிக்கலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. நமக்கு இது வந்து கிட்டத்தட்ட குளுக்கோஸ் தண்ணி போல் நமக்கு வந்து இது வேலை செய்யும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி மூடி வச்சுட்டு குடிங்க. ரொம்பவே ஈஸியாக ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்கு. முடிஞ்ச வரைக்கும் இதை அடிக்கடி குடிங்க. எனக்கு வந்து இந்த பிபி சுகர் இதெல்லாம் இல்லை. நான் வந்து ரெகுலராக நல்லா நிறைய தண்ணி குடிக்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிற வெயிலுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கே வந்து தண்ணி குடிக்கவே முடியல. எனக்கு LOW BP மாதிரி ஆகி கொஞ்சம் கஷ்டமாகிடுச்சு. 1 வீக் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி ரெகுலராக குடித்த அப்புறம் இப்போ வந்து பிபி செக் பண்ணால் கரெக்டாக இருக்குது, எந்த ப்ராப்ளமும் இல்லை. நல்லா வந்து நார்மலாக ஃபீல் பண்ணேன். அதுக்காக தான் நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த மாதிரி பிரச்சனை வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ரெமடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்லோட் பண்ணுறேன். 1 வீக் யூஸ் பண்ண அப்புறமா எனக்கு நல்ல சேஞ்சஸ் தெரிஞ்ச அப்புறமா தான் வீடியோவே அப்லோட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.